உரியாமட்டா இருக்கா? போ. காத்து பழம் அடைச்சு அரே நீ ஏ முருகா, நான் ரெண்டு அரை அரைஞ்சாங்கிட்ட போக சொல்றேன். தங்கப்பாண்டியங்கடா. அடர்ந்த வனக்காடு நாடகம் முடிய 7 நாள் ஆகும்டா. என்னன்னு நீ இப்படி கிளம்பிட்ட? சரி சரி, சிரிங்க. நீங்க நல்லா சிரிக்கணும், உங்க மனக்கவலையெல்லாம் போகணும். அதுதான். 10 ரூபாய். இங்க வா. வா, வானே வானே, சிங்க வானே வானே. இங்கே படுக்கிறியா? கொசு ஊத்தி பொருத்தி விட்டு வீசுறேன். தென்னங்காட்டு ஓரம் காமௌண்டு செவரு, காமௌண்டு செவருக்குள்ள புத்து உருவாகும். கலங்கிட்ட நான் கூட அங்கேயே இவங்க கூட அங்கேடா, எல்லா பேரும் மூவ்மெண்ட் பண்றேன். கீழம் பஜல கணித்துக்கு பொண்ணு அமையல. எனக்கு அமையலடா. இங்க வேற ஆத்தா சிரிக்குது பாரு. அவனை வெள்ளி செவ்வாய் விளக்க மாத்திட்டு அடிச்சீன்னா சரியா வந்துடும். சிச்சிரு பொண்ணு அமையல.
கருங்குளத்து கம்மா செவலாங்குளத்து மாடுறாய். தம்பி, சாமி அழைக்கும் போது பேசாம இருக்கணும். உடுக்குட்ட எரிஞ்சு விடுவேன். ஹரி ஹரி ராமா ராமா குருவே குருண்ணா. எப்படி கவட்ட புழக்கிறேன் பாரு, நண்டு மண்டை. அனத்தி புழக்கிறியண்ணா. சட்டி போடல இல்லை, எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? எதில் விட்டு? வாயிலையா? பர்ஃபார்மன்ஸ் ரைட். குருவே குருவே தஞ்சம் என்று, குருநாதன் தஞ்சம் என்று. இன்னைக்கு டேய், வசனம் மறந்து போச்சுடா. அதான்டா டைமிங் கோல்டு. மருதமணி லேசா குனி. இவன் குறிவாக்க வந்தவனா இல்லை அம்மாஜிக்கு அப்பனுக்கு விரதம் விட்டுட்டு காக்காய் சோறு வைக்க வந்தவனா? கபுல் கபுல். சூடு பிடிச்சிக்கிச்சு போல. என்ன சாமி வருது உங்க ஆத்தாவோட சாமி? டேய், விட்டு விட்டு வருது. என்னடா நீர் கடுப்பா? என்ன சாமி இப்படி எவனாவது சுச்சி மாதிரி வருமா? அமந்த அமந்து. டேய், டேய், ஆ, டேய், ஆ, ஆ, ஆ. பொழைக்கிறது கடுசு, பொழைக்கிறது கஷ்டம். வாப்பா வாப்பா. என் மேல பட்டுச்சுன்னா செகுல சேர்த்து அரைஞ்சு விடுவேன் அப்புறம். சபா. என்னடா இது வித்தியாசமான சாமியா இருக்கு. வம்பா அறை வாங்கிட்டு கிழக்க விழுந்து ஓட போறேன். சொல்லுப்பா சொல்லுப்பா. மருதங்குடி கம்மா பொட்டலாம். மருதங்குடி எல்லையை விட்டு கிளம்புதுடா மருதுடை ஐயனாரு.
அப்பாடா, என்ன நடந்துச்சு? பூரா சிரிக்கிறாங்க,
ஆ? என்னது?
பூரா சிரிக்கிறாங்களே, வேற என்ன நடந்துச்சு?
கம்பு குட்டில் கிச்சு கட்டினியா? பொத்திக்கிட்டு உக்காரு. என்ன ஜாமி வருது, 5 வயசா மோட்டர் நின்று நின்று ஓடுனது மாதிரி. களத்துல நெல்லடிச்சா பொலிசரலடா.
களத்துல தான் நெல் அடிக்க முடியும், அப்புறம் என்ன வீட்டுக்குள்ள போய் நெல் அடிக்க முடியும்? என்னடா கருங்குளம் கம்மான்ற கருங்குளம் டாங்கின்ற இலை கோடாங்கி நல்ல சாமி வந்தவனு கருங்குளம் கம்மா ஊரணி கூப்பிட்டாங்க.
ஏய் எல்லாமே சாமி இப்ப சொல்றேன் பாரு.
ஐயோ ஐயா,
கள்ளி செடி மொத்தம் முளைக்க
கள்ளு செடியா ஊரு ஊரா
அதுல ஒரு கருங்காலி கம்ப வெட்டி வெட்ட வெளி போட்டதில்ல அண்ணன் முனி.
வெட்ட வழி பொட்டல் இல்ல வெள்ளரி பிஞ்சு விற்கையில
தம்பி சாமி அழைக்கும் போது நான் குருமி தறிக்க அரைஞ்சு விடுறேன். அப்புறம் நீ ஒன்றும் போறத வேணாம் மாதிரி போகணும். கம்பி கடையில 800.
கம்பி கடையில போய் கம்பி வாங்க பாக்குறியா?
ஏ கோயிலு கட்டப்பா, என்னப்பா நீ?
சூடம் போறதா வேணாமா?
காத்தடிச்சா மரம்
காத்தடிச்சா அமரும். ஏய் இதை அமர்த்துக்கப்பா கோடாங்கி அதெல்லாம் சொல்றாரு. காத்தடிச்சா சூடம் அமருமா? சுச்சி எவன இருக்கு?
விளக்கண 300.
ஏன் திரி போடவா பால் பிச்சவா? தம்பி இந்த பேனா
ஏய் அவன் முனியனுக்கு சாத்தடா. தேங்காய் வளம் 12.
அது என்னடா 12
12:30 போய் வாங்க சொல்றேன்.
12 பஸ்ஸுக்கு போய்
ஒரு
அந்த என்ன சொல்லணும்னு தெரியல. அது வந்து ஒரு நல்லா சமாளிக்கிறாடா. சூடத்தை பொறுத்திக்கிறேன், நான் ரொம்ப பயந்தவன், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சரி சரி.
என்ன கோடாங்கி
மலையே மலையே நீ அமரு மலர்காடு தஞ்சமென்று
மலையே மலையே நீ வேஞ்சா நாங்க நாடகத்தை முடிச்சுட்டு போக பாக்குறோம்.
மலை காடை வெட்டு
அழகு மலை கோவிந்தா.
ஒத்தாப்பனா முனியாண்டியாய் பொட்டாக்கோபுரம் முனி.
என்னடா சாமியா எட்டுக்கால் பூச்சியா? இந்த கம்மாயில அப்படித்தான் அழிஞ்ச கம்மாயில ஒரு வெட்டி வரும் பாரு. 100 ரூபா சேர்த்தாரேன் இறங்கிக்க, 100 ரூபா தரேன் தரேன். இந்த 100 ரூபாய்க்குத்தே இந்த ஆட்டம். சரி ஏழை பையமே எங்கே ஏறி வர்ற என்ன அடிச்சு
இப்போ ஒரு ஆட்டத்துக்கு
மொட்டா கோபுரம் முனியாண்டி.
என்னடா மாடா ஒத்துற மொட்டை கோர முனியாண்டின்னு சொல்ற, அடுத்து கண்டாலும் வரி தெரியல.
வேலை இதை பாடுற யாரு?
ஆமா. ஏய் வழியடா
ஒச்சமுள்ளா
பொருதி மூஞ்சில ஓடி போடுவேன்.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடா.
தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தங்கோடுடா. எந்த குடம் எங்கேயாவது அப்படி பாட்டு போடுவானா?
இல்ல இல்ல
சொல்றத நல்லா புடுக்கல காமிங்க, உடுக்குல காமிங்க. இருங்க இருங்க, உங்களோட ஆசை என்னன்னு தெரியுமா? இதானே? ஓய் அடிக்கணுமா? ஓகேவா? இன்னும் காலி இருக்கா?
ஏன்னா அவனே இது படிக்கிறேன் தெரிஞ்சு வச்சு நம்ம அடிச்சா இழுத்தடிப்பேன்ட்டு அருதங்குடி அழகு மையம் பொழைச்சிக்கிருவேன்.
ஓகேவா? ஓகே தானே? உனக்கு வேலை கம்மி. ஏய் காலையில போட்டுடா குந்தாணி பிள்ளை.
மாடு கண்டு
மாடு இருந்தா கண்டு இருக்கும்ல, மாடு இருந்தா கண்டு இருக்கும்.
முந்தின மாடு மொத மாட்டு கண்டு.
முந்தின மாடு கண்டு போனா பால் குடிச்சிரும்.
உன் குடும்பத்தை சொல்லி வரேன்டா.
குடும்பத்துல சாமியை கூப்பிட்டீங்களா? சாமி நல்லா கூப்பிடுங்க சாமி.
அக்குனி குழம்பு.
அக்குனி குழம்பா?
என்ன நீ அப்படி அரைஞ்சு விடுடா.
கோச்சுக்கிறாங்க சாமி, கோச்சுக்கிறாங்க. ஐயா ஐயா,
போதும் போதும் போதும். 50 ரூபா 50 ரூபா தரேன்.
50 ரூபா தானா?
ஒரு செயலுக்கு ஒரு 100 ரூபா அமௌண்ட் போட பார்க்குறேன். கள்ளி செடி தான் படுக்க.
இது என்ன உடுக்கு சாமி?
மர ஒடுக்கு.
ஏன்டா ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா? ஏய், இந்த சாமி பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா வருதா? கோடாங்கி புடுக்கு அப்படி இருப்பா. வாங்க, யாராவது அடிக்கணுமா வாங்க. புடுக்கு நல்லா அடிப்பாருட்டு.
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரி யாரு போறது?
மானா கறக்குதுடாய்.
எப்ப மழை வராது.
சரி உட்கார்றா. அண்ணன் தம்பி.
என் காலு தூக்க பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, கோச்சுக்காரு. அதான் அந்த பையனுக்கு உடுக்க அடிக்கணுமா? ஏய் பாப்பா, உனக்கெல்லாம் அடிக்க முடியாது, கை பெரிய கை.
அண்ணன் தம்பி நாலு பேரு, நாலு பேருக்கும் ஐபோன் வோடாஃபோன்.
கேட்டாங்களா?
அப்புறம் அவங்க சிரிக்க நக்கல் பண்றியோ? இனிமே உன் வாயிலிருந்து எதுவும் வரக்கூடாது, சிரிக்கக்கூடாது. உம்முன்னுடா. ம்.
ஊம் இருங்க, என்ன செய்யணும் என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்க. நீங்க எதுக்கு?
ஏ பெட்டி ஆ.
ஏய் லூதி நல்லா இருக்கு சாமி. அதுதான் உங்க பொம்பளை ஊர லூதியை தின்றாங்களோ?
கைகலப்பு.
யாருக்கு அதெல்லாம் நல்லா இருக்காங்க, கையில போல ஆகலை. அப்படி கருங்குளம் மாதிரி.
ஏ உன் குடும்பத்துலடா கைகலப்பு. நீ வளர்த்த ஆட்டுல கொழுப்பு.
ஆமா, ஆட்டுல கடாயில கொழுப்பு இல்லையா? அன்னைக்கு கறி எடுத்து திட்டதை சொல்ற. ஓசியா கொடுத்தா அப்படித்தான் சொல்லுவேன். இன்னும் கிடா வெட்டினா உனக்கு அரை கிலோ கறி தர மாட்டேன்.
பயித்துல களை.
ஆ? நெல்லு பயத்துல களை இல்லாம இருக்குமாடா? டே, உன்கிட்ட போய் நான் குறிவாக்கு வந்து மருத்துவம்.
அண்ணே உண்மையை சொல்லி வரேனே.
என்ன உண்மையை சொல்ற?
பயித்துல களை கருது வண்டியில.
கழுது வண்டியில் சிக்கிக்கிருச்சா? பன்னர் வாட்டை எடுத்து அறுத்து விடணும்.
சொல்ல விடுறா. நெல்லு புல்லு.
நெல் இருந்தா புல்லு இருக்கும் சாமி. சாமி, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க முடியும்.
சொல்றேன்
ஒருத்த புலந்து விட்டு போயிடுவேன். ஒரு சும்மா அப்படியே நான் சமணங்கால் கூட்டி உட்கார முடியாது. அப்படியே சமாளிக்கிறவர் அப்படின்றா அப்படின்றா. உட்காந்து சொல்ல முடியலையா? இல்லையா? இல்லை, உட்காந்து சொல்ல முடியல. நீ போ, நான் வேற ஓடாது கூட்டுக்கிறேன்.
சொல்றேன் சொல்றேன். வண்டி ஓடு.
வண்டி ஓட்டு என்ன செய்ய?
ஒரு மாசம் படி.
வீட்டுக்குண்டா ஒரு வாசப்படி தான் இருக்கும்.
அண்ணன் தம்பி 4 பேர் ஒரு கொடுத்தனப்பா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு குடும்பம்,
ஒரு குடும்பம்.
ஒரு ஒலை,
ஆ? ஒரு ஒலையா ஒரு கொலையா?
ஒரு ஒலை.
இதெல்லாம் இருங்க, நான் முன்னக்கூடியே இதெல்லாம் சொல்லிட்டேன். நாங்கள் ஒரு குடும்பம் ஒரு வாசல்ல நான் அண்ணன் தம்பி 4 பேர் ஒரு ஓலை வச்சிருக்கோம்னு சொல்லிட்டேன். இனிமேல் என்ன நடக்கும், நடந்தது என்ன, இதை சொல்லுவீங்களா? அண்ணன் தம்பி 4 பேருன்றதா தெரியும்ல. என்னையா கோடாங்கி பார்க்குற நீ?
4 பேருக்கும்
அது யாரை கூப்பிட்டு வர்றீங்க? ஒரு ஆள் வச்சுருக்கீங்களா?
நீ உனக்கு உடம்புல தெம்புள்ள.
ஏய், இதெல்லாம் யாரு பார்த்தாலும் சொல்லிடுவாங்க. உடம்ப பார்த்தா தெம்பு இருக்கு, அதுவே வாழி ஒல்லி குச்சியா இருக்கேன்னு.
சொல்ல விடு, அது என்ன குறைன்னு சொல்லி வரேன். அடிப்பு
அதான் நாங்க அடிப்பு.
வெள்ளி செவ்வாய் விபூதி அள்ளி அடிப்பு,
ஓ,
இதய துடிப்பு. உன் கிட்னி, உன் கிட்னியில் ஆலாப்பிளா கல் இருக்கு.
ஆ, நல்லா சமாளி, நல்லா சமாளிக்கிறடா. புள்ளையா ஓ, வீட்டுக்கு வேணும்னா எடுத்துட்டு போ, வீடு கட்டுறதுக்கு.
டேய் கோடாங்க சொல்றத கேள்றான்.
ஆ ஆ ஆ
மட்டக்கம்பு தூக்கு குண்டு
வீடு கட்டவா?
சொல்ல விடுறா.